ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நம்ம siragadikka asai ப்ரோமோ எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முத்து கல்யாண வேலையை வந்து ரொம்ப சூப்பராக அழகா வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் வருது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து அருண் ஏற்கனவே கல்யாணமானவர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப கொதிச்சு போயிடுறாரு. நேரம் ஸ்டேஜ்ல போய் கல்யாணம் பண்ற நேரத்துல டக்குன்னு வந்து அருண் வந்து சத்தம் போட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுறா, நீ ஏற்கனவே கல்யாணம் பண்ணவனா, அப்புறம் வந்து ஏன்டா என் குழந்தையாவை நீ கல்யாணம் பண்ற அப்படின்ற மாதிரி எல்லாரும் முன்னாடி வந்து ரொம்ப கேவலமா பேச ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. அப்போ அருண் வந்து ஒரே நிதானமா என்ன சொல்றாரு மாட்டா, நான் கல்யாணம் பண்ணவன் தான், ஆனா வந்து நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நான் கல்யாணம் பண்ணது வந்து சீதாவை தான் அப்படின்னு சொல்லும் போனேன் முத்து ரொம்ப சாக்காகி போறாரு. என்னடா அப்படி சொல்லி வர, இது எப்ப நடந்துச்சு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா வந்து உன் வீட்டுக்காரமாக்கு எல்லாமே தெரியும், ஏன்னா உன் வீட்டுக்காரமா தான் எனக்கு வந்து சாட்சி கழுத்து போட்டுச்சு அப்படின்னு சொன்ன உடனே முத்து ரொம்ப மனம் உடைஞ்சு போயிறாரு. அடுத்து அவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வாரம் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம வந்து மனோஜை போட்டு எல்லாருமே குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே வந்து திருடன் அப்படி நினைச்சு அடி அடி அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. மனோஜ் வழி போக்க முடியாம ஆவுன்னு கத்த ஆரம்பிச்சிடறாரு. ஒரு கட்டத்துல வந்து மனோஜ் தான் கத்துறாப்புல அப்படின்னு தெரிஞ்சுட்டு விஜயா கண்டுபிடிச்சிடறாங்க. அப்போ வந்து முகத்தை ரிமூவ் பண்ணி பார்க்கும்போது மனோஜ் என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் சொல்றாப்புல, திருடே வந்தேன், திருடே வந்தது உண்மைதான், அவனை நான் அடிச்சுக்கிட்டே இருந்தேன், அந்த நேரம் பார்த்து அவன் என்னோட கண்ணாடியை ரிமூவ் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைய வந்து முகமுடி போட்டு என் கூட சண்டை போட ஆரம்பிச்சுட்டான். நாங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறத பார்த்துட்டு மீனாவும் ஸ்ருதியும் வந்து என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு திருடங்க இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்தையுமே போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து எனக்கு காயம் ரொம்ப பலமாகி போச்சு, அதுவும் சுருதியை சொல்லவே வேண்டியதில்ல, மேல இருந்து ஏறி ஏறி மிதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு அழுகிறாப்ல. அப்போ வந்து அவங்க அம்மா ஆதரவு பண்றாங்க, அதாவது ஆதரவா பேசுறாங்க, எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாப்பா, உனக்கு தெரியாம தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு, சரிவா உனக்கு வந்து அடிபட்டதுக்கு ஒத்தனம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்தனம் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து மனோஜ் என்ன என்ன பண்றான்னா, அந்த பாரு முகத்துல எல்லாம் எவ்வளவு பெரிய காயமாயிருக்கு பாத்தியா, முகத்திலே மூடி முடிய வந்து என்னைய வந்து முகத்துல குத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வந்து எல்லாருமே வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையமா இருக்கு. அப்போ வந்து ரோஹினிட்ட வந்து அந்த பிளாக்மெயில் பண்ணிக்கிறவன் போனை போட்டு உடம்பு பூரா ஒரே காயமா இருக்கு, பேய் அடி அடிச்சிருக்காங்க, உன் வீட்டுல இருக்கிற பொம்பளைய இந்த அடி அடிப்பாலும் நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. ஏப்பா ரெண்டு பொம்பளை உன்னால கூட சமாளிக்க முடியல, நீ இதுல வந்து என்னை பிளாக்மெயில பண்றியா அப்படின்னு சொல்லி ரோஹிணி வேற பிடிச்சி சப்பத்தா சத்தம் சத்தம் போடுறாங்க. அப்ப என்ன பண்றாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு எப்படியாச்சும் இந்த பணத்தை வந்து எனக்கு காயத்து காய்ச்ச நான் மருந்து போடுறேன், எனக்கு பணத்தை கொடு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, இப்போதைக்கு என்கிட்ட பத்து காசு கிடையாது, நான் தான் உனக்கு நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்தேன், அதை நீ கெடுத்து போட்டு நிக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் முத்துட்ட சொல்லிடுறவா அப்படின்னு சொன்ன உடனே போய் சொல்லி தொலை, எனக்கு இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடும் அப்படின்ட்டு நம்ம ரோஹிணி சொல்றாங்க. ஏன்னா பயந்து பயந்து நான் வாழ்றதுக்கு இந்த பிரச்சனையை நான் எப்படியாச்சும் பின்னாடி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்ப சிட்டி வந்து சத்தம் போடுறாரு, உனக்கு அறிவே கிடையாதுடா, போய் போய் வந்து நீ வந்து ஆஹ் படம் ஓப்பனிங்ல ஆரம்பிக்கிற போது எண்டில் போட்டு முடிச்சா எப்படிடா, பிளாக்மெயில் பண்றதை வந்து நம்ம என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா தானே மிரட்டி மிரட்டி தானே பணத்தை வாங்கணும், ஒரேடியா மிரட்டினோம்னா தூக்கி எறிஞ்சு விட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது வேற வழி இல்லை நான் என்ன செய்ய அப்படிங்கிறாப்புல. இப்போதைக்கு நீ கொஞ்ச நாளைக்கு அமைதியாரு, எதை பத்தியும் பேசாத, சத்தம் போடாம நீ பாட்டு இருந்தனா இந்த பிரச்சனை உனக்கு வந்து ஒன்றும் வராது, கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரோஹிணியா கொஞ்சம் கொஞ்சமா மிரட்டி பணத்தை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சிட்டி ஐடியா கொடுக்குறாப்புல. அதை கேட்டுட்டு அவரும் சரி அப்படிங்கிறாப்புல. கல்யாண வேலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா அழகா போயிட்டு இருக்கு.
ஒவ்வொருத்தவங்களும் ஆளாளுக்கு அவங்களுடைய பங்களிப்பை பூரா நம்ம சீதாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டயத்துல தான் நம்ம முத்துக்கு தெரிய வருது ரவி வந்து அருண் வந்து ஏற்கனவே கல்யாணம் பண்ணவர் அப்படின்னு சொல்லி. ஆனா சீதாவை தான் கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு தெரியாம அவர் பண்ணனால இந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.